கேரளா ஸ்பெஷல் வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி தாங்க செய்ய போகிறேன். இதுக்கு சமைக்கிற வெள்ளரிக்காய் இந்த மாதிரி எல்லோ கலரில் ஓவன் ஷேப்பில் இருக்கும், அதுதான் எடுத்திருக்கேன். நம்ம சாப்பிட்ற வெள்ளரி பிஞ்சு இல்லைங்க. இதை தோல் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க சீட்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ண வெள்ளரிக்காவை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. 2 விசில்லே சாஃப்டாகி வந்துடும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கிறேங்க. சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதையும் ஒரு வாட்டி அரைச்சிட்டு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்து ஒரு அரை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் ப்ரெஷர் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க தயிரையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து அப்படியே இந்த தயிர் பச்சடியோடு கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டால் அவ்வளோதாங்க, சூப்பரான வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. சாதத்து கூட சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.